வணக்கம். இன்னைக்கு சொலவடை நிகழ்ச்சியில் நம்ம நேரடியாக சொலவடைக்கு வந்துடலாம். கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. இதுக்கு வந்து இன்னொரு பொருளும் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணலாம் சொல்லி வச்சுருக்காங்க. உண்மையான அர்த்தம் அதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை கடைசியில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நேரடியான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுதை பொதி சுமக்கிறது. அது வந்து நம்ம வயலில் நம்ம பா பார்த்துருப்போம், பொதி சுமந்துட்டு போகும். அது வந்து கோயிலில் காட்டுற கற்பூர ஆராதனையோ இல்லை வீட்டில் நம்ம சூடம், இந்த கற்பூரத்தோட வாசனை வந்து அதுக்கு தெரியாது. ரெண்டும் எதிர் எதிரானது வச்சுக்கோங்களேன், அதுக்கு நுகர முடியாது, அதுக்கு சொல்லவும் தெரியாது அப்படிங்கிற விஷயம், அது வாசனையை அறியாது அப்படிங்கிறதுக்காக அது ரொம்ப கீழானதுன்னும் இது ரொம்ப உயர்ந்ததுன்னும் அப்படி ரெண்டு எதிர் எதிராக சொல்லி வச்சுருக்காங்க. இது எந்த நேரத்தில் கிராமத்தில் இந்த சொலவடையை பயன்படுத்துவாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கிராமத்தில் ஒரு பொண்ணு வயசுக்கு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த வயசுக்கு வந்த வீட்டில் ஒரு பாட்டி வருவாங்க. ஏத்தே வயசுக்கு வந்திருக்கல்ல, இது உளுந்தங்களி செஞ்சு கொடுத்தியா? தினமும் காலையில் முப்பது நாளைக்கும் உளுந்தங்களி செஞ்சு கொடுத்துறதே, உடச்ச உளுந்து, பச்சரிசி, கருப்பட்டி இதை போட்டு நல்லா காய்ச்சி அப்புறம் சுட சுட வச்சு அதில் நல்லெண்ணெயை விட்டு முட்டையை உடச்சி விட்டு அதை கொடுத்துரு. அப்படி இல்லைன்னா பச்சரிசி உளுந்தையும் திரிச்சு வச்சுக்க, மாவாக திரிச்சு வச்சுட்டு அந்த திரிச்சு வச்ச மாவை நல்லா கிளறி அதில் நிறைய நல்லெண்ணெயை விட்டு கிண்டி கருப்பட்டியை போட்டு எல்லாம் சேர்த்து கிளறி அதுக்கப்புறம் நீ எடுத்து தட்டில் வச்சதுக்கப்புறம் முட்டையை உடச்சி அதில் விட்டு கொடுத்துருமா, அப்போ தான் இடுப்பு பறக்கும், கர்ப்பப்பைக்கும் அது நல்லா பலம், நாளைக்கு பிள்ளை இருக்கணும்ல அப்படின்னு சொல்லி ரொம்ப அக்கறையாக அந்த அம்மாட்ட, அந்த வயசுக்கு வந்த பொண்ணோட அம்மாட்ட இந்த பாட்டி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இதை கேட்டுக்கிட்டே இருக்கும் அந்த பிள்ளை. கேட்டே இருந்து, என்னது களியில் முட்டையா, சீச்சி நான்லாம் சாப்பிட மாட்டேன். அந்த காலத்தில் இது எப்படியாவது வல்லாதல்லையா கொடுத்துருவாங்க. ஆனால் இப்போ உள்ள பிள்ளைகள் அது சாப்பிட்றதே கிடையாது. அது என்னமோ வந்து அவங்க கடையில் வந்து துரித உணவை சாப்பிட்டு சாப்பிட்டு பழகி இந்த மாதிரியான ஒரு ஆரோக்கியமான உணவை, உடம்பை இரும்பாக்குற ஒரு உணவை மறுத்துருவாங்க. அதுக்காக அது மட்டும் இல்லை, அந்த மாதிரி ஒரு செயல் நல்ல செயலுக்கு வந்து செய்யலை அப்படின்னா அந்த ஆட்சி சொல்லும், ஏன் கழுதை விடு, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லிடுவாங்க. இந்த தின்பண்டம் மட்டும் இல்லை, வேற ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை சொன்னால் யாரும் அதை உணரலைன்னா கூட அதுக்கு இந்த சொலவடையை நேரடியாக பயன்படுத்துவாங்க. இந்த காலத்துலேயும் அந்த அந்த எளிதான ஒரு பழமொழி சொலவடை அப்படிங்கிறனால அதை பயன்படுத்துகிறாங்க. இந்த காலத்தில் யாரையும் கழுதுன்னு நம்ம சொல்ல முடியாது, அதனால் அது யாரும் கேட்கவும் மாட்டாங்க, அந்த மாதிரி ரோஷம் வந்துடும். அந்த காலத்தில் சும்மா பாட்டிகள் சொன்னால் யாருமே வந்து ரோஷப்பட மாட்டாங்க. அதனால் அந்த பழமொழி சொலவடையை சொல்லி வச்சுருக்காங்க. ஆனால் உண்மையான அர்த்தம் எது அப்படின்னு சிலர் சொல்கிறாங்க. அதாவது ஆராய்ச்சி பண்ணி கழு அப்படிங்கிறது ஒரு புல், கோர புல். அந்த புல்லை வந்து நம்ம காய வச்சு பாயாக தைப்பாங்களாம். அந்த தைக்கி தைச்ச பாயிலிருந்து கற்பூர வாசனை வருமா. இப்போ அந்த பாயில் நம்ம படுத்தோம் அப்படின்னா சுற்றி பூச்சிகள் வராது, நம்ம ஆரோக்கியம் உடலுக்கு. இப்போ கற்பூரத்தை வீட்டுக்குள்ளே ஒரு தண்ணியில் போட்டு வச்சாலே கொசு வராது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி தான் அந்த கற்பூர வாசனைக்கு வேறு பூச்சிகள் தொந்தரவு இருக்காது, உடலுக்கும் அது ஆரோக்கியத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது கழு தைக்க தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு நமக்கு அதுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ தைக்க தெரியுமா, இப்போ வாசனை மணக்குமா அப்படின்னு தான் கொடுத்துருக்கணும் இல்லையா? நம்ம வந்து நான் நான் அந்த புல்லை பார்த்துருக்கோமா அப்படின்லாம் தெரியாது. நம்ம படுத்தது எல்லாமே கோரம்பாய் ஓலைப்பாய் இதில் தான் படுத்திருக்கோம். ஆனால் இதற்கான உண்மையான அர்த்தம் இது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியாளர்கள்லாம் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் பாட்டிகள்கிட்ட இதை போய் கேட்டால், ஏன் நம்ம படுக்கிற பாய் ஓலை பாய் கோரம் பாய் இந்த ப புல்லெல்லாம் போய் யார் பார்த்துட்டு கிடந்தா, நீங்கள் ஏதோ சொல்லிட்டு போ தாயி படிச்சிருக்க ஏதோ சொல்லிட்டு கிடக்க. ஆனால் நாங்கள் யாராவது ஒன்று நம்ம சொன்னால் கேட்கல, நல்லதை சொன்னால் கேட்கல, நல்ல உணவை சாப்பிடுன்னு சொன்னால் கேட்கல, நல்ல உடையை உடுத்துன்னு சொன்னால் கேட்கல அப்படின்னு சொன்னால் நாளைக்கு பட்ட பிறகு அவங்களுக்கு புத்தி வரும். அதனால் கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை அப்படின்னு சொல்லுவோம். ஏன் நேரடியாக நாங்கள் சொல்லிவிட்டோம், நீ என்னதான் சொல்லிக்காதை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆக இதுதான் கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. நன்றி. நாளைக்கு இன்னொரு சொலவடையோட சந்திக்கிறேன்.